நாள்காட்டியின் இருவரி வாசகம் போல் நாளுக்கு நாள் புதிது புதிதாய் அர்த்தம் தந்து கொண்டே இருக்கிறது வாழ்க்கை. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் பின்பு கவலை என்பது இல்லை. பிற மனிதர்களோடு நீங்கள் உண்மையாக பழகாத வரையிலும், பிற மனிதர்கள் உங்களோடு உண்மையாக பழகாத வரையிலும் வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருக்காது. கடவுள் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்கத் துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. வாழ்க்கையில் பாதி துன்பம் தவறானவர்களிடம் எதிர்பார்ப்பு வைப்பதால் வருகிறது. மீதி துன்பம் உண்மையானவர்களை சந்தேகிப்பதினால் வருகிறது. யாரிடமும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். உண்மையை எதிர்கொள்ள துணிச்சல், மறுப்பு தெரிவிக்க தைரியம், சரியான செயல்களைச் செய்தல், இவையே நேர்மையான வாழ்க்கைக்கான மந்திர திறவுகோல். எப்பொழுதெல்லாம் மற்றவருடன் உங்களுக்கு முரண்பாடு ஏற்படுகிறதோ அப்பொழுது உறவு சிதைவதற்கும் மற்றும் ஆழமாவதற்கும் இடையேயான வித்தியாசத்தை ஏற்படுத்துவது உங்கள் அணுகுமுறையே. உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. தர்ம உள்ளம் படைத்த மனிதன் ஆணையிடுவதும் இல்லை, அடங்கி பணிவதும் இல்லை. அதிகாரமானது ஒரு படுகாசகரமான கொள்ளை நோயைப் போல்தான் தொட்டதை எல்லாம் கறைப்படுத்தும். மண்ணுக்கு கீழே அடக்கமாகும் வரை மண்ணுக்கு மேலே அடக்கமாயிருப்போம். எப்போதும் ஒரே மாதிரி உண்மையாக இருப்பவர்களை விட ஆட்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல் மாறுபவர்களையே இந்த போலி உலகம் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறது.